அந்த குழந்தையத்தான் எடுத்துக்கொண்டு அந்த மன்னவரும் தேவியோ அங்கே அரண்மனைக்கு கொண்டு அங்கே நாலு ஒரு மேனியோ பொழுது ஒரு வண்ணமோ வளரும் பிறை சந்திரன், அங்கே வளரும் பிறை சந்திரன் அந்த குழந்தையத்தான் வளர்த்துவார். பிள்ளை இல்லா வாசலுக்கு பிள்ளை வந்து கிடைத்ததென்று குழந்தை இல்லாத வாசலுக்கு ஒரு பிள்ளை வந்து சேர்ந்ததுன்னு வைங்க, எப்படி இருக்கும்?
சரி. ஆமா. எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்?
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமா இருக்கும்.
ஒரு பொருள் இல்லாத பொருள் நம்ம வீட்டுக்கு வந்துச்சுன்னு வைங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஒரு புது பைக் வாங்கினா முதல்ல எடுத்த உடனே குடு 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 குத்திட்டு அடைகிறோம்ல.
ஆமா, 10 நாளைக்கு கையில எடுத்துட்டு வருவாங்க.
சரி.
வேற பெட்ரோல் போட்டு சுத்தம் வீட்டுல இருக்கும்.
ஆமா, அதை காட்டா கொஞ்ச நாள் சந்தோஷமா இருக்கும்.
சின்ன பிள்ளைப்பா.
கொஞ்ச நாள் சந்தோஷமா இருக்கும். ஒரு 21 வயசு ஆனோடனே அதுக்கே தலை சுத்தி கீழே வந்துடும்.
சரி, அவன் விளையாட்டு அவன் காமிப்பான்.
ஆமா, என்ன ஒண்ணுமே செய்ய முடியாது.
தாய் தகப்பன் என்ன செய்வாங்க? செல்லமா வளர்ந்துட்டு வராங்க.
ஆமா, அவன் வேலை அவன் பார்த்துக்கிடுவான்.
ஆமா ஆமா, அப்படி வளர்ந்துட்டு வரும்போது என்னம்மா?
சரி.
அப்படி அந்த குழந்தையை நாடு ஒரு மேனியுமாக பொழுது ஒரு வண்ணமுமாகவே வளர்த்து வருகிறார்கள்.
வளர்த்து வருகிறார்கள்.
அப்படி வளர்த்து வரும்போது அந்த குழந்தை செல்ல மகன் நம்மளுக்கு கிடைச்சான்னு சொல்லி சீனி பணமெல்லாம் அள்ளி செலவு செய்தாங்க.
என்ன என்ன? சொல்லி. ஆமா,
ஆமா
ஆமா, கேக்கெல்லாம் வெட்டுதாங்க.
கேக்கெல்லாம் வெட்டுறாங்க. முட்டை நிறைய சேர்த்துருக்கோம்.
அப்படியா?
ஆமா, விரதத்துக்கு சாப்பிடக்கூடாது முட்டை.
சரி.
விரதம் நேரம் கேக்கு வெட்டணும். விரதத்துக்கு கேக்கு வெட்டி வைங்க, நமக்கு அந்த கேக்கு மேல ஆசை கொடுக்கும்.
அது சேர்த்துட்டே தெரிஞ்சாதானே முட்டை சத்துன்னு தெரியும்.
அப்படி எல்லாருக்கும் தெரியாது. தெரியாம இருந்தா பிரச்சனை கிடையாது, தெரிஞ்சுதான் செய்யக்கூடாது.
இன்னைக்கு ஒரு பால் பண்ணி சாப்பிட்டு முட்டை சேர்த்துருக்காங்க.
அப்படியா? அதை பத்தி ஒண்ணும் இல்லை. சத்து தானே, ஹெல்த் தானே உடம்புக்கு.
சத்து ரொம்ப சத்து முக்கியம்னா என்ன செய்ய முடியும்?
எரிஞ்ச விட நல்லா சூட்டா வெள்ளடிக்கலாம்.
சூட்டாம துணி தான் போட்டு வரணும்.
ஆமா,
அப்படி பிள்ளை இல்லா வாசலுக்கு பிள்ளை வந்து கிடைத்த போது அந்த குழந்தைக்கு நாம ஒரு நல்ல பேர் கொடுக்கணும்.
சரி. நல்ல பேரு கொடுக்கணும்.
என்ன பேர் கொடுக்கலாம்னு யோசிச்சாங்க.
என்னம்மா பேரு?
அந்த காலத்துல என்ன பேர் கொடுப்பாங்க தெரியுமா? எங்க அப்பா அம்மா பேரு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க.
அது அப்பா அம்மா பேரு என்ன பேரு?
அப்பா அம்மா பேரா ராக்கே, ராக்கி, மூக்கே மூக்கி, சுப்பே சுப்பி, இடுமே இடும்பி.
ஏ என்ன அழகான பேரு.
அந்த காலத்துல உள்ள பேரு.
கருப்பே கருப்பி.
அந்த காலத்துல அப்படி பேர் கொடுப்பாங்க.
சரி.
இப்ப எப்படி கொடுப்பாங்க தெரியுமா?
எப்படி?
ரெண்டு எழுத்து.
என்ன பேரு? நக்குமா.
பத்துமா, நக்குமா, பத்துமா.
நக்குமா, சரி.
இப்படி ஒவ்வொரு பேரா கொடுப்பாங்க. பிள்ளை காலிடி.
நக்கீரை.
ஆ?
நக்கீரை.
ஆ. அப்படி பேரை கொடுப்பாங்க இப்போ உள்ள காலம்.
சரி.
ஆனா வல்லரக்கனுக்கு எப்படி பேர் கொடுத்தாங்க?
எப்படி?
அவனுக்கு எப்படி பெயர் கொடுக்காங்க?
ஆ.
வல்லமை தவத்தினால் அந்த குழந்தை கிடைத்ததினால் வல்லவன் என்றும், அரக்க குலத்திலே அந்த குழந்தை வளர்க்கப் போவதால் வல்லரக்கன் என பெயர் கொடுத்தார்கள்.
வல்லவன் என்று.
ஏழு.
ஆமா, அப்படி வல்லரக்கன் என பெயர் கொடுத்து அந்த வல்லரக்கனை எப்படி வளர்த்து வருகிறார்கள் தெரியுமா?
எப்படி எப்படி? ஐயோ.
நிறைய பைசா சேனல், யூடியூப் சேனல், யூடியூப் சேனல் இருக்கு.
வனரோஜாக்கா, வனரோஜாக்கா.
இந்த முதல்ல பேர்
முதல்ல பேர் சொல்லிக்கணும். அக்கா நிறைய படிச்சிருக்கீங்களே, நிறைய இங்கிலீஷா இருந்திருக்கீங்க.
யூடியூப் இது பூரா வரும்.
பேர் என்ன பேரு?
நான் எழுதியிருக்கேன், பாட்டு படிக்க.
அப்படி அந்த வல்லரக்கன் ஆட்சிதானாகப்பட்டவனும் எப்படி வளர்ந்து வருகிறான் தெரியுமா?
எப்படிமா?
3 நல்ல வயதாச்சு, முடியிறைக்கு காது குத்தி,
வயதாகி காது
4 நல்ல வயதாச்சு, நடந்து விளையாடுவானா.
வயதாகி ஆடுவானோ
5 நல்ல வயதாச்சு, அறிவுக்கலை படித்து வாரா.
வயதாகி படித்துவார
அவன் அறிவுக்கலை படித்து வாரா.
படித்துவார
அங்கே 6 நல்ல வயதா அரசுவடி பாடமா. 7 நல்ல வயதா எஞ்சுவடி பாடமா. 8 நல்ல வயதா இலக்கணமோ தான்படி. 9 வயதா ஓலையது எழுதுவான். அவன் 10 நல்ல வயதா, 10 நல்ல வயதா அவன் பலகலையும் படித்துவான். அந்த வல்லரக்கர் ஆற்றுதலுக்கு 3 வயசுல முடி இறக்கி காது குத்தி முத்தாணி கம்மலிட்டு 4 வயசாச்சு, நடந்து விளையாடுதான்.
காது குத்தி. ஆமா, என்னாச்சு? நல்லா நடந்து விளையாடுவான்.
ஆமா, 5 வயசாச்சு.
என்னாச்சு?
குழந்தைக்கு 5 வயசாச்சுன்னா என்ன செய்யணும்?
என்ன நல்லா அறிவுகளை கூட்டணும், நல்லா படிக்க வைக்கணும்.
ஆமா, பள்ளிக்கூடத்துல கொண்டு சேர்க்கணும். அப்படி அந்த வல்லரக்கனை
இப்பதான் ஒரு வயசு ஒன்றரை வயசுல பள்ளிக்கூடம் சேர்த்துறாங்க.
ஆமா
அந்த பேர் என்ன? UKG, AKG, BKG.
இன்னொன்னு இன்னொன்னு அப்படியா? ஒவ்வொரு கேட்டா படிச்சுட்டு வராங்க இப்போ.
ஆமா
அப்போ 1.5 வயசு 2 வயசுல ஒண்ணுமே தெரியாது பிள்ளைங்க பையங்களுக்கு. இப்போ பிள்ளைங்க ஆமா ஆமா.
ஆமா, அம்மா அம்மானே சொல்ல தெரியாது. இந்த வீட்டை தான் சொல்லலாம்.
ஆ.
எனக்கு 40,000 50,000 கேட்டீங்கன்னா ஒரு இல்லைன்னா வீட்டுல எத்தனை
பிரச்சனை கிடையாது. பெற்றவர்களுக்கு ஒரு கிடையாது. அவ பாட்டு வேலையை பாட்டு போயிருவா.
ஆமா.
பெற்றோருக்கும் பிரச்சனை கிடையாது.
நம்ம பாட்டு இன்ஸ்டால வீடியோ போடலாம்.
நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம். பிள்ளைய வேலையை அந்த சத்துணவு டீச்சர் அம்மா பார்த்துக்கிடுவாங்க.
இந்த வாங்க. ஆமா, எல்லாமே கல்லுல இருந்து சாப்பாடு ஊத்துறது கையில கழுவி விடுவாங்க.
ஆமா ஆமா, அது பிரச்சனை கிடையாது.
ஒரு கிடையாது நம்மளுக்கு.
இங்க எப்படிமா நடக்கு?
Self computer silver Elizabeth
நானும் அங்கதான் போய் சேர போறேன்.
நீ சேரு, இனிமே சேரு.
ஏகேஜி போறேன்.
function of machine
AKG இல்லை, பிகேஜி போய் சேரு.
நான் பிகேஜி போனேன், அடிப்பாங்க டீச்சர்.
make.
அப்படியா? சரி.
சரி.
அப்படி 5 வயதிலே அறிவு கலைகளை எல்லாம் படித்து வருகிறான்.
வருகிறார்.
6 வயசாச்சு, அறுசுவடி பாடமானான்.
என்ன என்ன? பாடமானார்.
7 வயதிலே எண்சுவடி பாடமாகி 8 வயதுல இலக்கணம் படிக்கான்.
சரி. இலக்கணம் படித்தார்.
ஆமா.
இலக்கணமே படித்தாரோ?
இல்லப்பா, இலக்கணம் ஒவ்வொரு வார்த்தைகளை பிரிச்சு பிரிச்சு துண்டு துண்டா சொல்லுவாங்க. அதான் இலக்கணம்.
தனித்தனியா புதியா போச்சு அளந்தளந்து சொல்லிட்டான்.
ஆமா ஆமா.